தொலைக்காட்சிகளில் பயங்கரமாக கலக்கி வந்துட்டு இருக்க பிரபலங்களில் திவ்யதர்ஷினி ஒருத்தருங்க. சுருக்கமாக வந்துட்டு டிடி அப்படின்னு சொன்னால் தான் இவங்கள பல பேருக்கு தெரியும். வெள்ளித்திரையில் ஹீரோவும் ஹீரோயின்ஸ்க்கும் வந்துட்டு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கிறது சகஜம் தாங்க. ஆனால் சின்ன திரையில் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் யாருக்கும் இருக்காது. அந்த விஷயத்தை அப்படியே திருப்பி போட்டவர் நம்மளோட டிடி தாங்க. ஆமாங்க, டிடிக்கு வந்துட்டு வெள்ளித்திரையில் இருக்க ஹீரோயின்ஸை விட இவங்களை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் பயங்கர அதிகங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் கூட்டமே இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க தொகுத்து வழங்குற எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஏ கிரேடுங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த நிகழ்ச்சிக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்பான்சர்ஸ் குவிவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கும் வந்துட்டு வெள்ளித்திரையில் இருக்க நடிகர் நடிகைகளுக்கும் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. எப்போவுமே வந்துட்டு அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இவங்க க்ளோஸாகவே இருந்து வந்துட்டு இருப்பாங்க. எல்லா கூடயும் செல்ஃபி எடுத்து அப்லோட் பண்ணிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்து தான் வந்துட்டு இருக்கோம். மேலும் டிடிக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. சோஷியல் நெட்ஒர்க்ஸில் அதிகமாக வந்துட்டு தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சமீபத்தில் கூட வந்துட்டு தியேட்டர்களை தேசிய கீதம் ஒலிக்கலாம்னு சொன்னதுக்கு முழு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த டைமில் நிறைய பேர் அதை எதிர்த்தாலும் இவங்க தான் முதல் முதல்ல அதுக்கு ஆதரவு கொடுத்து நின்னாங்க. அது மட்டும் இல்லை, புது நடிகர்கள் ஏதாவது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்போ ட்விட்டரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விஜய் படம் பைரவா வெளியே வந்து பார்த்தீங்களா, இந்த படம் வந்துட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆல் the best அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை சொன்ன டைமிங் தாங்க தப்பு. ஆமாங்க, இப்போ பைரவா படத்தோட விநியோகஸ்தர்கள்லாம் வந்துட்டு சில பேர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் வந்துட்டு விநியோகம் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக வேற காசு கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஒரு சில பிரச்சனைகளை இந்த பைரவா படக்குழுலாம் வந்துட்டு மீட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டைமில் ஆல் the best சொன்னால் என்னங்க அர்த்தம்? அதுதாங்க மிகப்பெரிய இப்போ சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இவங்க படம் நல்லா போகணும் ஆல் the best சொன்னாங்களா, அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனைகள்லாம் முடிக்கிறதுக்கு ஆல் the best சொன்னாங்களான்றது பல பேர் இப்போ குழம்பி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.